வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5 லட்சம் வந்து இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, எதற்காக இந்த 5 லட்சம், எப்போ கொடுக்க போகிறாங்க, எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்க. அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அண்ட் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரூபாய் 5 லட்சம்ன்றது இலவசமாக கொடுக்க போகிறாங்க. எதுக்காக அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு பயன்படலனாலும் நிறைய பேருக்கு வந்து பயன்படலாம். ஏழை எளிய மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நடுத்தர மக்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ வந்து இம்பார்ட்டண்ட்டான இன்ஃபர்மேஷன் இது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நிறைய பேரால் வந்து மருத்துவம் வந்து இலவசமாக பெற முடியாமல் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பாதிப்புகளுக்கு உண்டாகி அதை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்க முடியாமல் நிறைய பேருக்கு வந்து இறந்தும் போயிடுறாங்க. இந்த மாதிரி இருக்க காலகட்டத்தில் நமக்கு இலவசமாக 5 லட்சம் ரூபாய் வரையும் கொடுத்து இலவசமாக மருத்துவ திட்டங்களை வந்து பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் தான் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மத்திய அரசு நாட்டு மக்களின் நலனிற்காக பல்வேறு திட்டங்களையும் செயல்படுத்தி வருகிறது. இவற்றில் மிகவும் அதிக வரவேற்பை பெற்றுள்ள ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டம் மருத்துவ காப்பீட்டு திட்டமாகும். இத்திட்டத்தின் கீழ் ஏழை எளிய மக்கள் ஆண்டுதோறும் ரூபாய் 5 லட்சம் வரையிலான இலவச மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இத்திட்டத்தில் இணைந்து பயனடைவதற்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திற்கான இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப செயல்முறையை துவங்குவதற்கு முன்னதாக பயனர்களிடம் முக்கியமான ஆவணங்கள் இருக்க வேண்டியது அவசியமாகும். இந்த 5 லட்ச ரூபா பார்த்தீங்கன்னா காப்பீட்டு திட்டம் மாதிரி கொடுக்குறாங்க. ஒரு அட்டை மாதிரி வரும். இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும். வருஷ வருஷம் வந்து 5 லட்சம் வரையும் நீங்கள் வந்து இலவசமாக மருத்துவ உதவிகளை பெற்றுக்கலாம். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி. இதுக்கு வந்து என்னென்ன இது அப்ளை பண்ணுறதுக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, முகவரி சான்று மற்றும் விண்ணப்பிக்கும் நபரின் தொலைபேசி எண் போன்ற விவரங்கள் இருந்தால் மட்டுமே ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் பயனடைய முடியும். குறிப்பாக பொருளாதார ரீதியாக பின்தங்கியுள்ள ஏழை எளிய மக்கள் மட்டுமே இத்திட்டத்தின் மூலம் பலனடைய முடியும். வசதி படைத்தவர்கள் இத்திட்டத்தில் இணைய முடியாது. ஸோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் ஏழை எளிய மக்கள், நடுத்தர வர்க்கங்கள், கூலி தொழிலாளிகள்னு சொல்லி தான் அதிக பேர் இருக்கும். ஸோ இதனால் கண்டிப்பாக நம்மளால் வந்து இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். ஸோ கொஞ்சம் கூட தாமதிக்காமல் போயிட்டு இங்கே என்னென்ன டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்களோ, என்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணுமோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் இ சேவை மையத்தில் ஆயுஷ்மான் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா 5 லட்சம் வரையும் நம்மளால் இலவச உதவிகளை ஃப்ரீயாகவே வருஷம் வருஷம் வந்து பண்ணிக்க முடியும். ஸோ மக்களே, மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள அனைத்து தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.